எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீட் இந்த மாதிரி புதுசு கிடையாது. ஆனால் அப்பா இல்லாமல் முதல் வாட்டி இப்படி உட்காருன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க டான்ஸில் தான் அவங்க லவ், அப்படி தான் அவங்க பார்த்தாங்க, அப்படி தான் அவங்க வாழ்க்கையை தொடங்குனாங்க. அப்பாவை அனுப்பிச்சி வைக்கும் போதும் அவர் சாமி கிட்ட போகும்போதும் அம்மாவோட எக்ஸ்பிரஸிவ் ஆஃப் லவ் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஸ்பைரிங் கப்புள் நாங்கள் எங்கள் லைஃப்பில் உதாரணமாக எடுத்துக்கிறது எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான். ஏன்னா அவங்கள மாதிரி அவ்வளோ அந்யோன்யமாக யாராலையும் இருக்க முடியுமான்னு தெரியாது. ஸோ அவங்க வே ஆஃப் லவ் எக்ஸ்பிரஸிங் தான் அது. அதை விமர்சிக்கிறீங்கன்னா உங்களுடைய புரிதல் அவ்வளோதான். ஸோ மாமா சொன்ன மாதிரி தான் உங்களுடைய கைத்தட்டலில் தான் அப்பா உருவானார். எந்த இடத்துல சிரிப்பு இருக்கோ, எந்த இடத்துல நகைச்சுவை இருக்கோ, கண்டிப்பாக அப்பா அங்கே இருந்துக்கிட்டே இருப்பார். அவர் விட்டுட்டு போன பொறுப்புகள், கடமைகள் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது. அதெல்லாமே முடிப்போம். அவர் விட்ட பாதையிலேருந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே தொடருவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அன்றைக்கி நம்ம எவ்வளோ விஷயத்த ஃபேஸ் பண்ணோம். ஆனால் ஒரு நிமிஷம்னா எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக எல்லாருமே பண்ணீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நன்றி. பொதுமக்கள் இவ்வளோ அன்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.
உண்மையாகவே அன்னைக்கு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் மனநிலையை புரிஞ்சுட்டு நடந்திருந்தீங்க. ஆஹ் அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு மன நிறைவாக இருந்தது.
எல்லாருக்கும் நன்றி மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை மட்டும்தான் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. எல்லா தருணத்துலேயும் நீங்கள் எல்லாரும் எங்கள் மேலே அன்பாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கீங்க. இனிமேவும் இருக்கணும் அப்படின்றத அவர் சார்பாகவும் என் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். நன்றி.
இப்போதைக்கு பதில் சொல்லக்கூடிய நாம், ஏன்னா நாங்களும் நிறைய சோசியல் மீடியா பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆஹ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஆஹ் முழுமையாக தெரிஞ்ச மாதிரி, ஆஹ் முழுமையாக கூடயே பயணித்த மாதிரி சில பேர் சொன்னாங்க. அதான் எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் மனம் விட்டு பேசுகிற சூழ்நிலை இன்னும் எங்களுக்கு உருவாகலை, இன்னும் ரெக்கவர் ஆகலை.
இன்னும் நாங்கள் அதில் ரெக்கவர் ஆகலை, அவ்வளோ தைரியம் எங்களுக்கு வரல அப்பாவை விட்டு.
பட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது அவ்வளோதான், அப்படியே போட்டோன்னு விட்டாச்சு. அதனால வந்து ஒவ்வொரு ம மனிதர்களுக்கு தெரியும். ஆஹ் ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் குறை சொன்னாலும் ஒரு நூறு பேர் வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசினாங்க, இல்லை அவங்க பண்ணது சரி அப்படின்ற மாதிரி நிறையா பேசினாங்க. அதனால அவங்களே அதை புரிஞ்சுக்குவாங்க. அதனால இதுக்கு விளக்கம் கொடுக்க, இப்போதைக்கு விளக்கம் கொடுக்குற மனநிலை இல்லை, நம்ம மெதுவாக பண்ணிக்கலாம்.
Thank you thank you.
ஓகே, ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அதாவது எங்களோட நிறைய விஷயங்களை எங்கள் குடும்பத்தோட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இல்லாமல் எங்கள் ஃபேமிலி கிடையாது. எங்கள் மாமா வந்து உங்களோட ஒவ்வொரு கைத்தட்டல்லையும் உங்களோட ஒவ்வொரு அன்பலையும் தான் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கார். அப்படி தான் வாழ்ந்து வந்தார். என்னோட இந்த தருணங்களில் எங்களுக்கு மிக பெரும் ஒரு ஆதரவாகவும் இருந்தது நீங்கள் மட்டும்தான், மக்கள் மட்டும்தான். எங்கள் குடும்பத்தில் நாங்கள் மட்டும்தான் அந்த அஞ்சு ஆறு பேர் மட்டும் தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி தான் தெரிஞ்சது இவ்வளோ பேர் இருக்கீங்க, இவ்வளோ பேர் அன்பு காட்ட இருக்கீங்க அப்படின்றது தெரிய வந்துச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீட் இந்த மாதிரி புதுசு கிடையாது. ஆனால் அப்பா இல்லாமல் முதல் வாட்டி இப்படி உட்காருன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல் நன்றி வந்து பத்திரிகையாளர்கள் உங்களுக்கும் மக்களுக்கும் என் காவல்துறைக்கும் தான். ஏன்னா அப்பாவோட எல்லா நிகழ்வுகளையும் நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. அவரை வழி அனுப்பி வைக்கும் போதும் சாமி கிட்ட அனுப்பும் போதும் அவர் என்ன நினச்சாரோ அதை விட நூறு மடங்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் கூட நின்னீங்க. அதுக்கு எல்லாருக்குமே உங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஒரு ஒருத்தரையும் தேடி தேடி என்னால் சொல்ல முடியல, அதனால் இதன் மூலமாக நான் சொல்லிக்கிறேன். மாமா சொன்ன மாதிரி தான் உங்களுடைய கைத்தட்டலில் தான் அப்பா உருவானார். எந்த இடத்துல சிரிப்பு இருக்கோ எந்த இடத்துல நகைச்சுவை இருக்கோ கண்டிப்பாக அப்பா அங்கே இருந்துக்கிட்டே இருப்பார். அவர் விட்டுட்டு போன பொறுப்புகள் கடமைகள் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது. அதெல்லாமே முடிப்போம். அவர் விட்ட பாதையிலேருந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே தொடருவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. அதுக்கு மக்கள், பத்திரிகையாளர்கள் உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் ஆதரவு தான் எனக்கு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ என்றைக்குமே கொடுத்துக்கிட்டே இருங்க. அண்ட் எல்லாத்துக்குமே எல்லா அண்ணன்களுக்கும் இங்கே நிற்கிற எல்லா அண்ணன்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. ஏன்னா இங்கே இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அன்றைக்கி நம்ம எவ்வளோ விஷயத்த ஃபேஸ் பண்ணோம். ஆனால் ஒரு நிமிஷம்னா எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக எல்லாருமே பண்ணீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நன்றி. பொதுமக்கள் இவ்வளோ அன்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.
உண்மையாகவே அன்னைக்கு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் மனநிலையை புரிஞ்சுட்டு நடந்திருந்தீங்க. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு மன நிறைவாக இருந்தது. அதே மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, எங்களை பொறுத்தவரை ஒரு பெரிய லெஜெண்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த ஒரு துணையும் இல்லாமல் மேடை கலைஞராக அவரோட பயணத்தை ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன திரையாக இருக்கட்டும் பெரிய திரையாக இருக்கட்டும் வந்த ஒரு பயணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த நாற்பத்தாறு வயசுல இவ்வளோ தூரம் எங்கள் மாமா பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இப்போ இந்த இந்த மறைஞ்ச இந்த பதினாறு நாளும் ஒவ்வொரு செகண்டும் எங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மேடைகள் ஏறிய ஒரே மேடை கலைஞர் அவர் தான் அப்படின்றது தமிழ்நாடு அரசு அரசு சைட்லேருந்து சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு.
இந்த இடத்துல சொல்லிக்கிறோம்.
அதனால தான் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து அவர் கலைமாமணி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க எங்கிட்ட சொல்லும் போது எங்களுக்கே சில விஷயம் அப்பதான் தெரிய வந்துச்சு. கிரேட் மேன் அவர் தான் சொல்லுவோம். எங்களுக்கு என்னமோ அவர் எங்களோட போயிட்டாருன்ற ஒரு எண்ணம் இல்லை. உங்க எல்லாரோட மனசுலையும் இதயத்துலேயும் வாழ்ந்துட்டு இருக்காருன்ற மாதிரி தான் இருக்குது. எங்கள் கூடயே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஒரு ஷூட் போயிருக்காரு, ஸோ கண்டிப்பாக வருவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
எல்லாருக்கும் நன்றி மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதை மட்டும்தான் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. எல்லா தருணத்துலேயும் நீங்கள் எல்லாரும் எங்கள் மேலே அன்பாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கீங்க. இனிமேவும் இருக்கணும் அப்படின்றத அவர் சார்பாகவும் என் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். நன்றி.
தேங்க்யூண்ணா, எல்லாருக்குமே thank you.
ஒரே ஒரு கொஸ்டின், இந்த அவர் உடம்பு ஃபுல்லாக அலுமினியம் தடவுறதுனால இந்த மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ அதெல்லாம் இல்லை சிஸ்டர். நான் இதை பற்றி உங்களுக்கு இன்னும் விரிவாக நான் இன்னொரு தருணத்தில் பேசுகிறேன். ஏன்னா இப்போ வந்து இப்போ எனக்கு எல்லாமே சொல்லணுன்ற இருக்குது. பட் ஆனால் இந்த தருணம் எனக்கு கரெக்டாக இருக்காது. அது அந்த விஷயந்தான் அதுக்கு காரணம்ன்றது கிடையாது.
அதே மாதிரி அம்மாவுடைய நடனம் அந்த இறுதி அதுவும் பேசப்பட்டது.
நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட லவ் வந்து பேச்சுலேயோ இல்லை வெளியே போகிறதுலையோ கிடையாது. அவங்க டான்ஸில் தான் அவங்க லவ். அப்படி தான் அவங்க பார்த்தாங்க, அப்படி தான் அவங்க வாழ்க்கையை தொடங்குனாங்க. அப்பாவை அனுப்பிச்சி வைக்கும் போதும் அவர் சாமி கிட்ட போகும்போதும் அம்மாவோட எக்ஸ்பிரசிவ் ஆஃப் லவ் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஸ்பைரிங் கப்புள் நாங்கள் எங்கள் லைஃப்பில் உதாரணமாக எடுத்துக்கிறது எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான். ஏன்னா அவங்கள மாதிரி அவ்வளோ அந்யோன்யமாக யாராலையும் இருக்க முடியுமான்னு தெரியாது. ஸோ அவங்க வே ஆஃப் லவ் எக்ஸ்பிரஸிங் தான் அது. அதை விமர்சிக்கிறீங்கன்னா உங்களுடைய புரிதல் அவ்வளோதான். ஸோ அதை நம் நம்ம எடுத்து பேசி இன்னும் பெருசாக ஆக்க வேணாம். அதுதான் சிஸ்டர். Thank you.
இல்லை, எதுக்குமே இப்போதைக்கு பதில் சொல்லக்கூடிய நாம், ஏன்னா நாங்கள் நாங்களும் நிறைய சோசியல் மீடியா பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆஹ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஆஹ் முழுமையாக தெரிஞ்ச மாதிரி, ஆஹ் முழுமையாக கூடயே பயணித்த மாதிரி சில பேர் சொன்னாங்க. ஆஹ் பார்க்கும்போது எங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த கடந்த வருடங்கள்ல
இல்லை, எங்களுக்கு தெரியாத நிறைய இன்ஃபர்மேஷன் அவங்க சொன்னாங்க புதுசு புதுசாக.
நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் எங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் மனம் விட்டு பேசுகிற சூழ்நிலை இன்னும் எங்களுக்கு உருவாகல, இன்னும் ரெக்கவர் ஆகலை.
இன்னும் நாங்கள் அதில் ரெக்கவர் ஆகலை, அவ்வளோ தைரியம் எங்களுக்கு வரல அப்பாவை விட்டு.
பட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது அவ்வளோதான், அப்படியே போட்டோன்னு விட்டாச்சு. அதனால வந்து ஒவ்வொரு ம மனிதர்களுக்கு தெரியும். ஆஹ் ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் குறை சொன்னாலும் ஒரு நூறு பேர் வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசினாங்க. இல்லை அவங்க பண்ணது சரி அப்படின்ற மாதிரி நிறையா பேசினாங்க. அதனால அவங்களே அதை புரிஞ்சுக்குவாங்க. அதனால இதுக்கு விளக்கம் கொடுக்க, இப்போதைக்கு விளக்கம் கொடுக்குற மனநிலை இல்லை. நம்ம மெதுவாக பண்ணிக்கலாம்.
Thank you, thank you.